வணக்கம் ரசிக பெருமக்களே. நான் வந்து ஒரு உண்டிங்கிற படத்தில் வந்து நான் ஒரு கதாபாத்திரத்தை நடிச்சிருக்கேன். நான் இந்த படத்து மூலியமாக நான் வெளியே வர்றது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்து மூலியமாக நான் ஒரு கருத்து என்ன தெரிவிக்கிறேன்னா, இந்த படத்தை பார்க்குறவங்க அனைவருக்கும் சாப்பாடு எவ்வளோ முக்கியம், அதை பற்றி தான் இந்த படத்தில் வந்து இயக்குனர் பாலா அவர்கள் அந்த கதையை நல்லா அமைச்சிருக்கிறாரு. அதே போல் நம்மளுக்கு எவ்வளோ உணவு தேவை அந்த அளவுக்கு மட்டும் நம்ம எடுத்துக்கணும். நம்ம ஊரில் வந்து கல்யாணம், காது குத்து போன்ற சுப நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும். அந்த நிகழ்ச்சியில மீதிப்படுற உணவுகளை வேஸ்ட் ஆக்காம அனாத ஆசிரமம், முதியோர் இல்லம், மற்றபடிக்கு முதியோர் இல்லத்துல நேரடியாக அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணாலும் கொண்டாந்து கொடுத்துருவாங்க. இல்லை நம்மளே கொண்டு போய் கொடுத்தாலும் அது நம்மளுக்கு ஒரு பெரிய பாக்கியம். அது வந்து ரொம்ப யாரும் தவிர்க்க முடியாது. நம்ம அதெல்லாம் தேடி போனால் கூட கிடைக்காது. அதே போல் நம்ம தமிழ்நாட்டில் வந்து இன்ன வரைக்கும் உணவு பஞ்சம் இன்ன வரைக்கும் வர கிடையாது. அதே அயல்நாட்டில் பார்த்தோம்னா உணவு பஞ்சத்தினால எத்தனோ குடும்பங்கள் அழியுது, எத்தனோ பிள்ளைங்கள் அழியுது. இதெல்லாம் நம்ம வந்து கண்ட்ரோல் கொண்டு வர்றதுக்கு நாமளாகிய பெற்றோர்களாகிய நாம நம்ம வரப்போகிற பிள்ளைங்களுக்கோ எடுத்துரைக்கணும். இதை பற்றி உணவுனா எவ்வளோ முக்கியம், உணவு வேஸ்ட் ஆக்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த படம் இருக்குது. நீங்கள் அனைவரும் இந்த படத்தை பார்த்து ஆதரவு கொடுங்க. நன்றி.